الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒரு சிறப்பு மிக்க மஜ்லிஸில் அல்லாஹு தாலா நம்மளெல்லாம் ஒன்று கூட்டியிருக்கிறான். ஹஜ்ரத் அவர்கள் சொல்வது போல இன்று எத்தனையோ மக்கள் இன்று உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த நேரத்தில் அல்லாஹை நினைக்காமல் ஒரு கூட்டம் என்ன செய்கிறது, உலகத்தை சம்பாதிக்க வேண்டும், உலகத்தை என்ன செய்ய அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு கூட்டம் என்ன செய்து அதுக்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் நம்மளை அவனுடைய நேசராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாரிசாக அல்லாஹு தஆலா இந்த நேரத்தில் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். சொல்வார்கள், எவ்வளவுதான் இந்த உலகத்தில் நாம் அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தினாலும் ஈடாகாது. அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா அந்த துனியாவுடைய அந்த ஆசைகளை விட்டு, துனியாவுடைய அந்த ஆடம்பரங்களை விட்டு அல்லாஹ் நம்மளை இங்கு அவனை நினைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீது ஸலவாத்து ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த மக்கள் போல் இல்லாமல், எந்த மக்கள் உலகத்துக்காக வேண்டி தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்களே அவர்களை போல் இல்லாமல் அல்லாஹுடைய ரஹமத்தான பார்வை நம்மின் மீது பட்டதின் காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், நம்மளை அவனுக்காக வேண்டி, அவனை திக்ர் செய்வதற்காக வேண்டி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீது ஸலவாத் ஓதுவதற்காக வேண்டி நம்மளெல்லாம் இங்கே கூடியிருக்கிறான். அது மட்டுமில்லை, இந்த மஜ்லிஸ் இருக்கிறது, மலக்குமார்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு பரக்கத்தான ஒரு மஜ்லிஸ். மக்கள் இன்னைக்கு விலங்கலை, இன்னைக்கு மக்கள் விளங்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஹஜ்ரத் அவர்கள் சொன்ன பொழுது, இந்த இரவிலே யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருக்கு ஸலவாத் ஓதப்படுகிறார்.
அன்னாருடைய அன்னாருக்கு எடுத்து சொல்லப்படுகிறது, எடுத்து காட்டப்படுகிறது, எடுத்து காட்டப்படுகிறது. ஒவ்வொரு இரவும், ஒவ்வொரு வெள்ளி இரவும் என்ன ஆகிறது? இந்த சலவாத்து யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீது சலவாத்து ஓதுகிறார்களோ அதனுடைய நன்மைகளை என்ன செய்ய எடுத்து காட்டப்படுகிறது. ஆகிய நேரம் குறைவாக இருப்பதன் காரணத்தினால் உங்களிடத்தில் அதிகமாக பேசுவதற்கு நேரம் இல்லாத காரணத்தினால் அதுக்கடுத்ததாக ஹஜ்ரத் அவர்கள் இன்னும் சில நல்ல விஷயங்களை சொல்வார்கள். அடுத்து அடுத்து இன்ஷா அல்லாஹ் மதரசாவுக்கு வருவோம். இன்ஷா அல்லாஹ் வந்து நல்ல விஷயங்களை சொல்லுவோம். உங்களிடத்துல முகபத்தாக இருக்கக்கூடிய இருக்கணும். அது அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு பாக்கியம் செய்யணும். உங்களுடைய துவாக்களை நாங்களும் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏதோ நாங்கள் இருக்கிறோம் என்றால் சில அப்படி துனியாவிலே நாங்கள் கொஞ்சம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போல் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எப்பவுமே அமல் செய்து கொண்டு அல்லாஹுடைய அல்லாஹுடைய ரசூலுடைய தொடர்பு தொடர்பிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக வேண்டி நாங்களும் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய முகபத்தை பெற வேண்டும், உங்களுடைய துவாக்களை பெற வேண்டும். நீங்களும் என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்காக வேண்டி, எங்களுடைய ஆபியத்துக்காக வேண்டி, எங்களுடைய பொருளாதாரத்துக்காக வேண்டி என்ன செய்யும்? துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று நாங்களும் என்ன செய்கிறோம்? இந்த மதரசா இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைவதற்காக வேண்டி இன்னும் பல மாணவர்கள் இங்கே வந்து சேர்ந்து உலகளாவில இந்த மதரசா மேலோங்குவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹஜ்ரத். அல்ஹம்துலில்லாஹ்.